பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா முஷியவாகன மதகஸ்த சாம்பரகர்ண விளம்பிதசூத்ர வாமனரூப விநாயக பாத நமஸ்தே ஜெய் கணேச ஜெய்கணேச பாகிமாம் ஸ்ரீகணேச ஸ்ரீகணேஷ ரக்ஷமாம் ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி ஹரிகர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியன் சக்தி சுவாமியாகிய நானும் டாக்டர் ஹரிகர சர்மா அவர்களும் ஆஸ்ட்ரா கே ஐயங்கார் அவர்களும் சனி வக்கர பேச்சுப் பலன்களை பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம் இப்போ நாம் பார்க்க போகிறது சனி பகவானுடைய வக்ர பலன் சனி பகவான் நின்ற இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துல சூரிய பகவான் வர்றது அப்படின்றது சனி வக்ர ஆரம்பம் அது என்ன வக்ரம் அப்படின்னாக்க செயலற்ற தன்மைக்கு வரக்கூடியது அப்படின்னு பேர் அடுத்தது சரி வக்ர நிவர்த்தி எப்போ அப்படின்னு பார்த்தோம்னாக்க சனி பகவான் நின்ற இடத்துலேருந்து சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்திற்கு வரக்கூடியது அப்படின்றத பொறுத்தளவுக்கு சனி வக்ர நிவர்த்தி அப்போ அந்த வக்ர நிவர்த்திக்கும் வக்ரத்துக்கும் என்னென்ன பலன்கள் போகுது அப்படின்னு பார்ப்போம் நம்ம பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே எந்த கிரகத்துக்கும் ஈஸ்வர பட்டம் கொடுத்தது கிடையாது சனீஸ்வர பகவானுக்கு மட்டும்தான் ஈஸ்வர பட்டம் கொடுத்துருக்குறாங்க ஏன் அப்படின்னாக்க நியாயவான் சத்தியவான் தர்மவான் ஒவ்வொரு ஜோசியருக்கும் சரி ஒவ்வொரு பொங்கலுக்கும் சரி கர்மக்காரகன் நம்ம ஜீவனம் எப்படி போகணும் அப்படின்றத நிர்ணயம் பண்ணுறது சனி பகவான் அப்படியேற்பட்ட சனி பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பண்ண போகிறாருன்றதை நம்ம பார்ப்போம் அதுக்கு முன்னாடி பார்த்தா சனியோடைய காரகத்துவம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க கர்மக்காரகன் தொழில்காரகன் அதே போல் ஆயுள் காரகன் இது எல்லாத்தையுமே இந்த சனி பகவானுக்கு உண்டு அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவான் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்த வச்சு நாம் பலன் சொல்ல போகிறோம் சரி சாமி வக்ரத்துக்கு என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொன்னாக்க செயலற்ற தன்மை இப்போ மேஷராசி அப்படின்னு எடுத்தோம்னாக்க பதினொன்றாம் இடத்துல இருக்கார் ஜோதிட சாஸ்திரத்தில் பதினொன்றாம் இடம் அப்படின்றது லாபஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த லாபஸ்தானத்தில் உள்ள கர்மக்காரகனான சனி பகவான் வக்ரகதி ஆகிட்டாரு வக்ரகதி ஆயிட்டாருன்னா செயலற்ற தன்மைக்கு வந்துட்டாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்போ இந்த லாபங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆனால் அந்த கூடவும் ராகு இருக்கார் அதனால் அவரும் சனியோட செய்வார் அப்போ இதேமாரி ஒவ்வொரு காரங்களுக்கும் உண்டு சரி சனி பகவானை பொறுத்தளவுக்கு என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க எல்லாருக்குமே ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு பரிகாரம் உண்டு சனி பகவானை பொறுத்தளவுக்கு பரிகாரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ஆலயம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஒரு சில பேருக்கு அஷ்டமத்தில் சனி நடக்கும் ஒரு சில பேருக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்கும் ஒருத்தருக்கு ஏழரை சனி நடக்கும் இந்த ஏழரை சனி நடக்கும்போது ஜென்மச்சனி பாதச்சனி விரயச்சனி அப்படின்னு மூணு உண்டு இப்போ அப்படி ஏற்பட்டவங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னாக்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அர்தாசிரம சனி அதுக்கடுத்தது கடகராசிக்காரங்களுக்கு பொறுத்த பக்கம் அஷ்டமத்தில் சனி அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கும்பராசிக்கு பொறுத்தளவுக்கு ஜென்மச்சனி மகர ராசிக்கு பொறுத்தவங்களுக்கு விரய சனி மீனராசிக்கு ராசிக்கு பொறுத்தளவுக்கு பாத சனி அப்போ இவங்க இந்த குறிப்பிட்ட நாட்களில் ஃப்ரீ ஆவாங்க ஆமாம் சாமி அது எந்த குறிப்பிட்ட நாள்லேருந்து அவர் வக்ரமாகிறாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த புதன்கிழமையில் அது என்ன தமிழ் தேதியில் அப்படின்னு பார்த்தோம்னாக்க ஆணி மாதத்தில் வருது பதினெட்டாம் தேதிக்கு அவர் சனி வக்ரம் ஆகிறாரு சரி வக்ரம் நிவர்த்தி எப்போ ஆக போகிறாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க தமிழ் மாதத்தில் பார்த்தோம்னாக்க கார்த்திகை ஒன்றாம் தேதி கார்த்திகை ஒன்றாம் தேதி அப்படின்றது ஆங்கில தேதி அப்படின்ற பொறுத்தளவுக்கு பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி திங்கட்கிழமை அப்போ இது சற்றேரக் குழைய பார்த்தோம்னாக்கா நூற்றி முப்பத்தெட்டு நாள் நூற்றி முப்பத்தெட்டு நாள் அப்படின்னாக்க ஒரு மாதத்துக்கு சராசரியாக முப்பது நாள்ன்னு வச்சாக்க நாமூணு பன்னெண்டு நூற்றி இருபது ப்ளஸ் பதினெட்டு நாள் சற்றையரக் குழைய இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாள் நாலரை மாதம் இந்த கடக ராசிக்காரங்க விருச்சிக ராசிக்காரங்க கும்ப ராசிக்காரங்க மகர ராசிக்காரங்க அதே போல் மீன ராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே ரிலாக்ஸ் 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 சனி பகவானுடைய தன்மை அப்படின்றது அஷ்டமத்தில்னாக்க ஆட்டி படுத்திடுவார் சில தேவையற்ற அவமானங்கள் தேவையற்ற சங்கடங்கள் எல்லாத்தையுமே கொடுப்பாரு அப்போ இந்த ப்ரீத்திங் பீரியடு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இந்த ராசிக்காரங்களுக்கு பொறுத்தளவுக்கு அஷ்டமத்து சனி அர்த்தாஷ்டம சனி ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு இந்த சனி பகவான் விலகக்கூடிய காலகட்டம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்போ நம்ம பார்க்கும்பொழுது அதுக்கப்புறம் பார்த்தா நவம்பருக்கு அப்புறம் டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி அதுக்கு அடுத்தது தொண்ணூறு நாள் தான் அதே போல் சனி பகவானை பொறுத்தளவுக்கு கடந்த ரெண்டு வருஷமாக ஆட்டி படைச்சாலும் போகும்பொழுது கொடுத்துட்டு போவார் சனியை போல் கொடுப்பவரும் இல்லை சனியை போல் கெடுப்பவரும் இல்லை ஆனானப்பட்ட நலச்சக்கரவர்த்தியையே ஏழரை விநாயகை ஜலத்தில் வச்சு பார்த்தவர் அப்போ ஈஸ்வரப்பட்டம் எதுக்கு கொடுத்தாங்க நியாயவான் தர்மவான் சரி அவரை கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தா அவனுடைய தகப்பனான சூரியனாலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது ரெண்டு கைபரால தான் கண்ட்ரோல் பண்ண முடியும் ஒன்னு எம்பெருமான் விநாயகர் அடுத்தது எம்பெருமான் ஆஞ்சநேயர் இவங்க ரெண்டு பேரால் தான் கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்போ இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாளும் எந்தெந்த ராசிக்கு என்னென்ன நற்பலன்கள் எந்தெந்த ராசிகள் கெடுபலன்கள் எந்தெந்த ராசிக்காரங்க பரிகாரங்கள் பண்ணணும் அதே போல் இந்த காயத்ரி மந்திரங்கள் இருக்குது சனி காயத்ரி மந்திரம் இருக்குது அதை நாங்கள் இதில் ஸ்டில்லில் கொடுக்குறோம் ஓம் காக தொஜாய வித்மகி கற்கு அஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதியார் மந்த காரகன் கால் ஊனமுற்றவர் அதனால் அவர் எப்போதுமே ஒவ்வொரு ராசியிலேருந்து ஒரு ராசி கிடக்கிறதுக்கு சற்றேரக்குழைய ரெண்டரை ஆகும் அந்த எளிய பரிகாரங்கள் சொல்கிறோம் எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு எந்தெந்த கோயிலுக்கு போனோன்னு சொல்கிறோம் இது எல்லாத்தையுமே வரிசையாக பார்ப்போம் இப்போ ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாமா ரிஷபராசி நேர்கள் கார்த்திகை ரெண்டு மூணு நாலு பாதங்களும் ரோஹிணி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும் மிருக சிக்ஷம் ஒன்று ரெண்டு பாதம் கொண்டவர்கள் ரிஷபராசி நேயர்கள் இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு வக்கர பலனை பற்றி பார்க்குறோம் அப்போ வக்கர பலன் அப்படின்னு சொல்கிற போது என்னென்னு கேட்டிங்கன்னா பொதுவாக வக்கரப்பலன் அப்படின்னு சொன்னாலே என்னென்னு கேட்டால் பின்னோக்கி செல்வது அப்படின்னு சொல்கிறோம் அதெல்லாம் ஐயா முன்னாடியே சொல்லியிருக்காங்க அப்போ இந்த பின்னோக்கி செல்கிற போது அவருடைய செயல்பாடுகள் மாற்றங்கள் ஏற்படும் அந்த செயல்பாடு மாற்றங்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா நல்லா இருக்கிற நல்லா இருந்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு வக்கரமானதுக்கப்புறம் கெடுபலனாகவும் கெடுபலம் நடந்துட்டு நட்பலனாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் வந்து இந்த வக்கர பலனில் ஏற்படக்கூடிய நிகழ்வு அப்போ இதுவரைக்கு கெடுபலனாக நடந்தால் இனி நன்மையாக நடக்க போகுது நன்மையாக நடந்துகிட்ருந்தால் கெட்ட பலன் போகுது அப்படிங்கிறத சுருக்கமாக எடுத்துக்கிறலாம் இருந்தாலும் அவர் வந்து பூரட்டாதி நட்சத்திரத்திலேயே அவர் வந்து வக்கரம் ஆயிருக்கார் அப்போ பூர எல்லா இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாளுமே பூரட்டாதி நட்சத்திரத்திலேயே அவர் கதி அடைகிறார் அப்போது பூரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது குருவோட நட்சத்திரம் அப்போ குருவோட நட்சத்திரத்தை பெற்றிருக்கார் அதனால உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த சிரமங்கள் நீங்கி இந்த நூ நூற்றி முப்பத்தெட்டு நாட்களும் மிக அற்புதமாக தெளிவான நிலைமையை தரக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம் ஏன்னு கேட்டால் குருவும் ஒன்பதாம் பார்வையில் பார்த்துருக்காரு வக்கிரமானதும் ச அவருடைய சாரத்திலே வக்ரம் பெற்றார் அதனால் சிறந்த நன்மைகளை தரக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம் மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய ஆஸ்ட்ரோ கேஎஸ் ஐயங்கர் அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது பொதுவாகவே சனி பத்தாம் வீட்டில் இருப்பது விசேஷம் ஏன்னா கர்ம காரகன் கர்மஸ்தானத்தில் இருப்பது ரொம்பவும் விசேஷம் சரி இப்போ வந்து இருக்கார் இருக்காரு இருந்தால் தொழிலில் முடக்கம் வருமா அப்படின்னா முடக்கம் வராது ஏன் வராது அப்படின்னா ராகுவோடு சேர்ந்து இருக்கக்கூடிய சனியாக இருக்கார் ஏற்கனவே ராகுன்றவர் வந்து உங்களுக்கு வக்கரகதியிலேயே போயிட்டு இருக்கவர் ஏன்னா ராகு கேது சூரியன் இவங்களுக்கெல்லாம் வந்து வக்கரன்றதே கிடையாது ஏன்னா ராகு வந்து எப்போவுமே அப்புற போகிறவர் அதனால் ராகுவுக்கு கூட இருக்கக்கூடிய கிரகமோ ராகுவின் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகமோ அது வக்கரகதியில் இருந்திருந்ததுன்னா மேலும் சிறப்பை செய்யக்கூடிய அளவிற்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அதனால் இந்த ரிஷவராசிக்காரர்களுக்கு பார்த்த இல்லைன்னா உங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் வந்து திடீர்னு வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும் தொழிலில் பார்த்தீங்கன்னா பெரிய மாறுதல்கள் கிடைக்கும் புதிய இன்வெஸ்ட்மெண்ட் கிடைக்கும் குழந்தைகள் அதாவது புதுசாக வேலை தேடிட்டு இருந்தீங்கன்னா அந்த வேலையில் மாறுதல்கள் வேலையில் ஏற்றம் வேலையின் மூலியமாக வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய காலகட்டம் நிச்சயமாக அமைய போகிறது இருந்தாலும் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு பத்தாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறதுனால வேலை செய்கிற இடத்துல அதாவது தொழில் செய்கிற இடத்துல சிறு சிறு தொல்லைகள் வரும் இரும்பின் மூலியமாக நெருப்பு மூலியமாக சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இப்போது இந்த அதுவும் வந்து பார்த்தீங்களேன்னால் இந்த ரிஷபராசிக்காரர்கள் கலைத்துறையில் இருந்தார்கள் இல்லையானால் கலைத்துறை அந்த சின்ன திரை பெரிய திரை அந்த மாதிரியான விஷயங்கள் ஜவுளித்துறையில் இருக்கிறவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதை தவிர பால் பதனிடும் தொழில்கள் அதாவது பால் பதினிடாததுனால் இந்த இது சொல்கிறாங்க இல்லையா அதாவது வெண்ணெய் நெய் அதை தவிர பன்னீர் இதெல்லாம் வந்து விற்கிறாங்க இல்லையா அவங்களுக்கு வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதை தவிர ஆனால் இந்த இது டாக்டர்ஸாக இருக்கிறவங்க சூப்பர் ஸ்பெஷாலிட்டி சர்ஜன்ஸு இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய மாறுதல்கள் இருக்கும் அரசாங்கத்தின் மூலியமாக நல்ல பெரிய அபிவிருத்தி கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா சனி பகவானே பத்தாம் இடத்துல போய் உட்காந்துருக்கு அரசாங்க தொழில்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அரசாங்க கான்ட்ராக்டுகள் கிடைக்கும் அதீதமாக சுத்த வேண்டிய அதாவது அலைச்சல் அலைய வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டம் போகிறது இந்த வாட்டி ஏன்னா தூக்கங்கள் குறையும் பெரிய தலைவர் என்னென்னா பிரச்சனைகள் என்னென்னா பன்னெண்டாம் இடத்தையும் வந்து சனி பார்க்குறது அதனால் தூக்கங்கள் குறையக்கூடிய காலகட்டமாக அமைய போகணும் இந்த மாதத்தில் பார்க்கும்பொழுது சனியினுடைய பார்வை பலன் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம ஐயா அரியர் சர்மக்கிட்ட கேட்போம் ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க எப்பொழுதுமே பார்த்தோம்னாக்கா எல்லா கிரகங்களுக்கும் விசேஷ பார்வை கிடையாது ரெண்டு கிரகங்களுக்கு மட்டும்தான் மிக விசேஷமான பார்வை ஒன்று குரு பகவான் இன்னொன்று சனி பகவான் சனி பகவானை பொறுத்தளவுக்கு விசேஷ பார்வை அப்படின்றது மூணாம் பார்வை மூணாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார் நம்ம ஜோதிஷ சாஸ்திரத்துப்படி பன்னெண்டாம் இடம் அப்படின்றது அயன சயன போகஸ்தானம் அப்போ அந்த அயன சயன போகஸ்தானம் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் இருக்கிற இடத்த விட்டு வெளியில் போகக்கூடிய வாய்ப்புகள் அதாவட்டது வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புக்களை ரிஷபராசி கொடுப்பார் என்ன சாமி ரிஷபராசிக்கு எப்போதுமே சனி பகவான் யோகர் யோகர் தான் ஆனாலும் அவர் பன்னெண்டாம் இடமான மேஷத்தை பார்க்கறதுனால வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போயாச்சு அப்படின்னு சொன்னால் இந்த வக்ர பயிற்சியினால் கிடைக்கக்கூடிய பாதக செயல்கள் ஒன்றை இழந்தால் ஒன்றை பெறலாம் வீட்டில் இருந்துக்கிட்டு மனைவி குழந்தைகளோட சந்தோஷமாக இருந்துக்கிட்டு இருக்கிறது தாய் தகப்பனோட சந்தோஷமாக இருக்கிறது இது எல்லாத்தையும் இழந்தால் அவர் கொடுக்கக்கூடிய அவர் கெடுக்கக்கூடிய பலன்களின் தன்மையை குறைப்பார் சரி அடுத்தது சனி பகவானுக்கு விசேஷ பார்வை அப்படின்றத பொறுத்தளவுக்கு எல்லா கிரகங்களுக்கும் உண்டான போல ஏழாம் பார்வை அவர் ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்குறார் நாலாம் இடம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்கிறது மாத்ருஸ்தானம் உங்களுடைய அதாவது ரிஷபராசியை சேர்ந்த மாத்ரு அப்படின்னாக்கா அம்மா தாய் தாய்க்கு உடல் நலத்தில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அதுவும் தொடர்புடைய உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்போ அம்மாவுக்கு பொறுத்தளவுக்கு ஒரு சின்ன உபாதை அப்படின்னு சொன்னால் கூட உடனடியாக உங்களுடைய குடும்ப டாக்டரை பார்க்குறது சிறப்பாக இருக்குமா சிறப்பாக இருக்கும் சரி அடுத்தது அவருடைய விசேஷ பார்வை அப்படின்றது பத்தாம் இடம் பத்தாம் இடம் அப்படின்றது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடம் அதாவது லைஃப் பார்ட்னர் மற்றும் தொழில் பார்ட்னர் இந்த காலகட்டங்களில் முதலீடு செய்திருந்தால் அந்த முதலீடு அப்படின்றது கொன்ற சர்க்குகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் யாரை நம்பி எந்த விதமான அதை லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும் அல்லது பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும் அவங்கள நம்பி இந்த காலகட்டங்களில் பெருங்கொண்ட முதலீடு பண்ண வேண்டாம் தொழில் பாட்னர் உங்களை ஏமாற்றப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அவர் என்ன நிலைக்கு வேணாலும் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் லைஃப் பார்ட்னரோட கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு யாரம்னா குரம்பாங்க குரம்னா குதிரம்பாங்க அப்போ இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாளும் ரிஷபராசியைச் சேர்ந்த அன்பர்கள் விட்டு கொடுத்தோம்னாக்க கெட்டு போது கிடையாது கெட்டு போனோன்னு நினைக்கிறவங்க விட்டு கொடுத்துட்டு போகக்கூடாது அப்போ நாமளே விட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னாக்க நூற்றி முப்பத்தெட்டு நாளும் பிரச்சனைகளை தவிர்க்கலாமா பிரச்சனைகளை தவிர்க்கலாம் சரி அடுத்தது ராசிக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் உட்கார்ந்து நம்ம எப்போதுமே சாத்திரத்தில் சொல்றது பத்தாம் இடத்தில் ஒரு கிரகமாவது இருக்கணும் அப்படின்னு சொல்றோம் அப்படியேற்பட்ட ஏற்பட்ட கிரகமான சனி பகவானே இருக்கார் அப்போ தொழிலில் முன்னேற்றம் இருக்கும் ஆனா போராடி போராடி தான் முன்னேறும் தூக்கத்தை தொலைக்கணும் அதே போல் வெளியூரில் அலையணும் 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 அதே போல் ஒரு சில பேர்கிட்ட அவப்பெயர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாளும் இருக்கும் ஆனாலும் தொழிலை கெடுக்க மாட்டார் பத்தாம் இடத்துல ஒரு பாவ கிரகத்துக்கு போது ரெண்டு பாவ கிரகங்கள் இருக்குது ராகுவும் இருக்கிறதுனால ரெண்டு சனியோடைய வேலையை செய்யக்கூடிய காலகட்டங்கள் அப்போ இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாளும் ரிஷபராசியை சேர்ந்த நண்பர்கள் எச்சரிக்கையோடு இருக்கணும் என்னென்ன விதமான எச்சரிக்கை அன்னெசரி ஆர்குமெண்ட்டு அன்னெசரி டிபேட்டு அவங்களுக்கு வாக்கு கொடுக்கறது வாக்குறுதி கொடுக்கறது கடனுக்கு ஜாமீன் ஜவாப் போடுறது இதெல்லாம் இந்த நூற்றி நாள் போட்டால் நீங்கள் தான் கட்ட வேண்டிய வரும் அப்போ இந்த பிரச்சனைகள்லேருந்து எனக்கு தப்புறத்துக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கள் சாமி அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக சொல்லலாம் எந்த ஆலயத்துக்கு செல்லணும் என்ன பரிகாரங்கள் செய்யணும் எந்தெந்தவங்களுக்கு தானங்கள் பண்ணணும் அப்படின்றத பற்றி நம்ம டாக்டர் ஐயா சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ரொம்ப அற்புதமாக விவரமாக சொன்னீங்க ரெண்டு பேருமே இப்போ உங்களுக்கு வந்து சனிக்கிழமை தோறும் இந்த தயிர் சாதம் எல் சாதம் இதெல்லாம் வந்து செய்து சாமிக்கும் படையல் பண்ணிட்டு படையல் பண்ணலைனாலும் ஏழை எளிய மக்களுக்கு தான தர்மங்கள் பண்ணணும் சனிக்கிழமை என்னைக்கு பண்ணணும் அதே போல் ஊனமுற்றவர்களுக்கு இந்த இரும்பு சம்பந்தப்பட்டது அதாவது அவங்களுக்கு வந்து வாக்கரு ஸ்டிக்கரு நடக்க முடியாமல் இருக்கிறவங்களுக்கு அந்த ஸ்டிக்கரு வாக்கரு இந்த மாதிரி உள்ளதெல்லாம் இரும்பு சம்பந்தப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம் அதே போல் கால் ஊனமாக இருக்கிறவங்களுக்கு அந்த லெக்குக்கு வந்து அந்த இரும்பு கம்பியெல்லாம் போட்டு செய்யக்கூடிய ஷூ இருக்கும் அந்த ஷூவெல்லாம் வந்து வாங்கி தானம் பண்ணலாம் செருப்பு கூட தானம் பண்ணலாம் இதெல்லாம் நீங்கள் அவசியம் பண்ணுனீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வரக்கூடிய விளைவுகள் நீங்கி நன்மைகளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தான தர்மங்கள் பண்ணுறது தான் ஈஸ்வரனு சனீஸ்வரனுக்கு பிடிச்சது இப்போ தான தர்மங்கள் அதிகமாக பண்ணினீங்கன்னா அந்த தான தர்மம் பண்ணுறதுனாலே உங்களுக்கு வர அவரால் வரக்கூடிய பின் விளைவுகள்லாம் இல்லாமல் உங்களை சிறப்பாக கொண்டு வழி நடத்தக்கூடிய வாய்ப்புகளை தரக்கூடியவர் சனி பகவான் அதனால் தான தர்மங்களை அதிகமாக பண்ணுங்கள் நீங்கள் வந்து அவசியம் போய் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படிங்கிறது திருக்கொள்ளிக்காடு இருக்கிற சனீஸ்வர பகவானை போய் ச ஒரு இப்போ வழிபட்டுட்டு வாங்க இந்த தான தர்மங்கள்லாம் பண்ணுங்கள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அவரால் வரக்கூடிய விளைவுகள்லாம் நீங்கி நன்மையாக மாற்றித்தரக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம் மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய ஆஸ்ட்ரோ கே சேங்கார் ஒன்று சொல்லுவார் ஐயா அருமையாக சொன்னீங்க அதாவது ரிஷபராசியை பொறுத்தவரலும் தொழில் ஸ்தான அதிபதி தொழில் ஸ்தானத்தில் இருந்து குருவின் பார்வையின் மூலியமாக மிகவும் அதிகமான சுபத்துவத்தோடு ராகுவோட சேர்க்கையில் இருக்கிறது பெரிய விசேஷம் வக்கரகதி பெற்றிருக்கிறது அதை விட பெரிய விசேஷம் திடீர்னு தொழிலில் பெரிய மாறுதல்கள் வரும் ஏற்றங்கள் வரும் ஏற்றங்கள் மூலியமாக பல மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு செய்யக்கூடிய தொழிலில் பெரிய ஏற்றம் தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தாயின் உடல்நிலையிலும் சற்று பின்னடைவு இருக்கும் உங்களுக்கு தூக்கங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய எதிர்பாலனத்தோர் மூலியமாக சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு தொழிலில் ஏற்றம் கிடைக்கும் லாபத்தில் ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த மாதம் பார்த்தேன்னா படிப்பில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி படிங்க ஏன்னா நாலாம் இடத்தை உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தை வேற இவர் சனி பார்க்குறாரு அதனால் சிறு சிறு தொல்லைகள் ஞாபக மருதிகள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதனால் கான்சென்ட்ரேஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது அது தவிர பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பும் தொழிலில் வந்து ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் செய்யக்கூடிய வேலைகளில் நீங்கள் வந்து ஒரு ஹெச்ஆர் இன்சார்ஜ் இல்லை அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகும் அமை இந்த காலகட்டத்தில் பார்த்தலையென்னால் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நிச்சயமாக உண்டு பத்தாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறது பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் இந்த இது சின்னத்திரை திரை பெரிய தரையில் இருக்கிறவங்களுக்கு புதுசாக அக்ரிமெண்ட் சைன் ஆகக்கூடிய வாய்ப்பு நெசவாளிகளுக்கு நல்ல ஒரு ஏற்றமான ஒரு காலமாக அமைய போகிறது அதை தவிர பார்த்தேன் உங்களுக்கு வந்து பொதுவாகவே இந்த இதில் இருக்கிறவங்க அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பால் பதனிடும் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களும் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த சனி வக்கரகதி கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம் நாலரை மாதம் நடக்குது அதாவது ரெண்டு இருந்து பதினொன்று ஏழு வரலும் இருக்கக்கூடிய பதினொன்று அதாவது பதினேழு பதினொன்று வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த காலகட்டம் ஒரு நாலரை மாதம் வரலும் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றங்கள் மாற்றங்கள் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வரக்கூடும் சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் உடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும் நன்றி நமஸ்காரம்